இயேசு ஆறுதலளிக்கிறார் ஊழியங்கள் வழங்கும் புத்தாண்டு ஆசீர்வாத கூடுகை. இடம் ஆனிபானு மண்டபம், எல்ஐசி அருகில், வடக்கு தெரு, மார்த்தாண்டம். நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று புதன்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை. வாக்குத்தத்த செய்தியும் ஜெபமும் சகோதரர் டி அருள்தாஸ்.
விடுதலையோடும் மனநிறைவோடும் ஆண்டு முழுவதும் பலன் கொடுக்கிற வாழ்வுக்கு நேராக ஆண்டவர் உங்களை வழிநடத்தி செல்வாராக.
பாடல் ஆராதனை இயேசு ஆறுதல் அளிக்கிறார் குழுவினர். பரவசமூட்டும் பாடல்கள், பரலோக துதி ஆராதனை, அற்புத சாட்சிகள், வாக்குத்தத்த செய்தி, ஆசீர்வாத ஜெப நேரம். வாருங்கள், வருடத்தின் முதல் நாளே இயேசு கிறிஸ்து அருளும் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்குங்கள். தொடர்புக்கு இயேசு ஆறுதலளிக்கிறார் ஊழியங்கள், பேருந்து நிலையம் எதிரில், மார்த்தாண்டம். தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஐந்து ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஐந்து ஒன்று இரண்டு மூன்று இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு, ஒன்பது நான்கு நான்கு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஐந்து ரெண்டு, ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது நான்கு ஒன்பது இரண்டு ஒன்று ஐந்து ரெண்டு.